நண்பர்களே, ஒரு வாக்கியத்தில் வாழ்க்கை முழுவதையும் மாற்றக்கூடிய சக்தி இருக்குமா? Swamiye Saranam Ayyappa. ஆம், இந்த ஐயப்பன் மந்திரத்தில் அப்படிப்பட்ட அதிசய ஆற்றல் இருக்கிறது. இது சாதாரண ஒலி இல்லை, இது மனதை தூக்கும் அதிர்வு, ஆன்மாவை உயர்த்தும் ஒளி, வாழ்க்கையின் இருளை உடைக்கும் சிவசக்தி. ஐயப்பனின் திருநாமம் நம்பிக்கையுடன் ஜபிக்கும் ஒருவரின் வாழ்க்கையில் தெரிந்தோ தெரியாமலோ, அறிந்தோ அறியாமலோ மாற்றம் தொடங்குகிறது. இன்று இந்த வீடியோவில் நாம் பார்க்கப் போவது, இந்த மந்திரம் ஜபித்தால் மனிதன் எப்படி மாறுவான்? வெறும் ஜபம் எப்படி உள்ளே இருக்கும் இருளை அகற்றும்? மனசு, வாழ்க்கை, செயல்கள் எப்படி பரிமாறும்? இதை கதையாக, அனுபவமாக பார்ப்போம். வெளியில் வரும் பிரச்சனையை கையாளலாம். ஆனால் உள்ளே வரும் பிரச்சனையை, மன அழுத்தம், பயம், சந்தேகம், தோல்வி, கோபம், விரக்தி, அழுகையும் கவலையும், இதற்கு எந்த மருத்துவரும் மருந்தும் போதாது. அந்த நொடி மனதை மெதுவாக நிலைப்படுத்தும் ஒரே மருந்து மந்திர ஜபம். Swamiye Saranam Ayyappa என்று கூறும் ஒவ்வொரு முறையும் மூச்சு அமைதியாகிறது, மன அழுத்தம் குறைகிறது, மனதில் இருந்த கலக்கம் அடங்குகிறது. சரணம் என்ற சொல்லில் ஒரு ஆழம் இருக்கிறது. என் மீது இருந்த சுமையை நீ எடுத்துக்கொள், என்னை வழிநடத்து, நான் உனக்கு உட்பட்டவன். இந்த சரணாகதி தான் மனிதனின் முழு ஆற்றலை மாற்றத் தொடங்குகிறது. இந்த ஜபம் செய்யும் போது வரும் அமைதி சாதாரண அமைதி இல்லை, இது செயல்படும் அமைதி. முன்பு கோபம் வந்தால் உடனே வெடித்து விடுவான். இப்பொழுது ஒரு நிமிடம் நிற்கிறான், யோசிக்கிறான், சிந்திக்கிறான், உணர்கிறான். அப்போது வாழ்க்கையின் தரம் உயர்கிறது. மனதை கட்டுப்படுத்தும் மனிதனை யாராலும் கட்டுப்படுத்த முடியாது. ஐயப்பனை வழிபடும் போது ஐயப்பன் சாமிகள் நாற்பத்தி ஒரு நாள் விரதம் பிடிப்பார்கள். உணவு பழக்கம், ஒரு சொல்லும் ஒரு செயலும் ஒரு எண்ணமும் அனைத்திலும் ஒழுக்கம் வரும். இந்த ஒழுக்கம் ஒரு முறை உடலில் ஒட்டிக்கொண்டால் அது மனிதனை சாதாரண நிலைக்கு மேல் கொண்டு செல்கிறது. ஒழுக்கம் உள்ள இடத்தில் தோல்வி அடிக்கடி வராது. சிலர் கேட்பார்கள், மந்திரம் ஜபித்த உடனே பிரச்சனை முடிந்து விடுமா? பதில், சில நேரம் உடனே முடியும், சில நேரம் முடியாது. ஏனென்றால் மந்திரம் பிரச்சனைகளை அகற்றுவதில்லை, பிரச்சனைகளை கையாளும் மனிதனையே வலுவாக்கும். உடம்புக்கு தசைகளை வலுப்படுத்த நேரம் எடுத்தது போல மனத்துக்கும் அதே போல நேரமாகும். ஆனால் ஜபத்தை நிறுத்தாமல் தொடர்ந்தால் சாதாரண மனிதன் அசாதாரண மன வலிமை கொண்ட மனிதனாக மாறுவான். கோபம், பயம், துக்கம், சந்தேகம், ஒப்பீடு, பொறாமை இவை எல்லாமே ஒரு மனிதனை மெதுவாக சாப்பிடும் விஷம். சுவாமியே சரணம் என்ற மந்திரம் இந்த விஷத்தை மெதுவாக கரைக்கிறது. ஜபிக்கும் போது பிரெயின் வேவ்ஸ் ஆல்பா மற்றும் டெட்டா நிலைக்கு செல்கின்றன.
இந்த நிலை மனதை தளர்த்துகிறது, மனச்சுமையை குறைக்கிறது, உள்ளே ஒரு அமைதியை கொடுக்கிறது. அதனால்தான் ஜபம் செய்யும் போது சிலர் உடனே உணர்வார்கள், உள்ளே நிம்மதி விழுது போல் இருக்கிறது. முன்பு பிரச்சனை என்று பார்த்தது இப்போது பாடமாக தெரிகிறது. முன்பு தோல்வி என்று நினைத்தது இப்போது அடுத்தபடியாக தெரிகிறது. ஏன் இப்படி நடக்கிறது என்ற கேள்வி மெல்ல இதற்கு பின்னால் ஒரு அர்த்தம் இருக்கிறது என்ற அறிவாக மாறுகிறது. இதுதான் ஆன்மீக முதிர்ச்சி. இந்த புரிதல் வந்தவுடன் வாழ்க்கை முழுவதும் மாறுகிறது. ஐயப்பன் ஜபத்திற்கு ஒரு ரகசியம் இருக்கிறது. ஜபிக்கும் போது மனம் நெகட்டிவாய் யோசிக்க முடியாது. அதனால தான் டிப்ரெஷன், என்ஜைட்டி, ஸ்ட்ரெஸ், வாழ்க்கை தள்ளாட்டத்தில் இருக்கும்போது ஜபம் ஒரு ஸ்பிரிச்சுவல் தெரபி ஆகிறது. ஒருவர் மனவேதனையில் இருந்தால் ரெண்டு வாரத்துக்கு தினமும் நூற்றி எட்டு முறை ஜபித்து பாருங்கள். மனம் சுமையிலிருந்து மெதுவாக வெளியே வரும். ஐயப்பன் இருக்கிறார் என்ற நம்பிக்கை வந்தவுடன் கஷ்டம் வந்தாலும் மனம் உடையாது, பிரச்சனை ஓடியாலும் பயம் வராது, விழுந்தாலும் எழும் வலிமை வரும். இந்த நம்பிக்கை தான் மனிதனின் வாழ்க்கை பாதையை மாற்றும். ஒரு நாள் அவன் உணரும், வாழ்க்கையை நான் போட்டி போட்டு வெல்ல வேண்டியதில்லை, அதை உயர்த்தி வாழ வேண்டும். இதுதான் ஆன்மீக வழிகாட்டுதல். மந்திரம் வாழ்க்கையில் செய்யும் மாற்றங்கள் சுருக்கமாக பார்த்தால், மன அமைதி, கோபம் குறையும், கெட்ட எண்ணம் குறையும், தன்னம்பிக்கை உயரும், சிந்தனை தெளிவு நாங்கள் உருவாக்குவோம். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், நண்பர்கள் மற்றும் குடும்பத்துடன் பகிருங்கள். கமெண்டில் உங்கள் கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.